நாம் வாழுகிற முறையில் வந்து நியாயம் இருக்க வேண்டும். நாம் வாழுகிற முறையில் அநியாயங்கள் நிரம்பி இருக்கக்கூடாது. அநியாயமான வாழ்க்கைன்னா எது தெரியுமா? ரொம்பவும் சொகுசாக ஆடம்பரமாக வாழ்கிறாங்கல்ல, அதுதான் அநியாயமான வாழ்க்கை. அதாவது பல பேருக்கு தேவையானதை யாரோ ஒருத்தர் மட்டும் அனுபவிக்கிற ஒரு வாழ்க்கை. பல பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஒரு வீடு இல்லாமல், சரியான வீடு இல்லாமல் கஷ்டம். ஆனால் ஒருத்தர் என்ன பண்ணுவார், பணக்காரராக இருப்பார். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வீட்டை கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். இதுதான் அநியாயமான வாழ்க்கை. தனி உடைமை நடைமுறை இருக்குல்ல, ஒரு அது வந்து ஒரு ரொம்ப சொகுசாகவும் ரொம்பவும் ஆடம்பரமாகவும் வாழ்கிற அந்த வாழ்க்கை. பெரிய பங்களா கட்டிட்டு நிறைய பேரை வேலைக்கு வச்சுட்டு, வீட்டு வேலைக்காக நிறைய பேரை பணியை நிறைய பேரை பணியமர்த்தி கொண்டு அந்த மாதிரி சொகுசாக வாழுகிற வாழ்க்கை. இவர் எந்த வேலையும் செய்ய, இவரோட வேலை எல்லாத்தையும் மற்றவங்க செய்வாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை அநியாயம், அநியாயமான வாழ்க்கை அது. அதனால் நாம் வாழுகிற வாழ்க்கை நியாயமாக இருந்தால் தான் நாம் இந்த உலகில் நிறைய பிரச்சனைகளுக்கான பிரச்சனைகளில் எது நியாயம் என்பதை கண்டுபிடிக்க முடியும். நாம் வாழுகிற முறையே அநியாயமாக இருந்ததுன்னா நம்ம கண்களுக்கு நியாயம் தெரியாது. இந்த உலகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கான நியாயம் என்பது நமது கண்களுக்கு தெரியாது. நாம் நம்ம கண்களுக்கு அநியாயங்கள் தான் தெரியும். நாம் செய்கிற எல்லாமே அநியாயமாக போயிடும். அதனால் நாம் நியாயவா நியாயமானவராக நடந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில். அப்படின்னா நாம் வாழ்கிற வாழ்க்கை முறையே நியாயமானதாக இருக்க வேண்டும். சின்ன வீடு தான், ஒரு சிறிய அளவு கொண்ட வீடு தான் ஒருவர் வசிக்கின்ற அளவு. ஒரு பத்து அடி அகலம், பத்து அடி நீட்டம், அப்புறம் ஒரு சமையலறை, ஒரு குளியலறை, ஒரு ஒரு கழிவறை. இதுதான் ஒருவர் வசிப்பதற்கு தேவையான வீடு. உன்கிட்ட நிறைய கோடிக்கணக்கில் பணம் இருக்கலாம், ஆனால் அதுக்காக நீ ஒரு மிகப்பெரிய வீடு, உன்கிட்ட எவ்வளோ வேணாலும் பணம் இருக்கலாம், ஆனால் அதுக்காக நீ வந்து ரொம்ப பெரிய வீடெல்லாம் கட்டி வாழக்கூடாது. அதனால் வந்து வீடு சின்னதாக தான், ஒரு அளவு ஒருத்தருக்கு தேவையான அளவு தான் இருக்கணும். தேவை அது அதான் ஒருத்தருக்கு இவ்வளோ தான் தேவை. அதுவும் ஒரு எனக்கு இவ்வளோ தேவைப்படுது, தேவையான அளவு தானே, எனக்கு வந்து மிகப்பெரிய வீடு தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒருத்தருக்கு வந்து இவ்வளோ தான் தேவை அப்படின்ட்டு இது எல்லாருக்குமே தேவை, எல்லாருக்குமே கொடுப்பதாக இருந்தால் அதன் தேவையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தருக்கு என்ன தேவை அப்படின்னு நாம் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? இப்போ எல்லாருக்குமே அவர்களுக்கு தேவையான ஒரு வீட்டை நாம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வீடு எப்படிப்பட்டதாக இருக்கும்? பெரிய பெரிய பங்களாவையாக நம்ம கொடுப்போம்? ஒவ்வொருத்தருக்கும் சின்ன சின்னதாக தானே கொடுத்தா தானே எல்லாத்துக்கும் அவங்க தேவையை கொடுக்க முடியும். எல்லாத்துக்குமே கொடுக்கணும் அப்படின்னா, எல்லாருக்குமே அவங்களுக்கு தேவையான ஒரு வீட்டை கொடுக்கணும் அப்படின்னா அந்த வீடு கண்டிப்பாக மிகப்பெரிய பங்களாவாக இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் கொடுக்குற ஒரு வீடு வந்து கண்டிப்பாக எளிமையான வீடாக தான் இருக்கணும். அது வந்து ஒரு பத்து அடிக்கு பத்து அடி அகலம் கொண்ட, பத்து அடிக்கு பத்து அடிங்கிறதே மிகப்பெரிய அறை தான். நான் சும்மா சொல்கிறேன். அது வந்து பத்து அடிக்கு பத்து அடி கூட கொடுக்க தேவையில்ல. ஒரு எட்டு அடி அகலம், ஒரு எட்டு அடி நீட்டம், அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு நீட்டம், அப்புறம் ஒரு கழிவறை, ஒரு சமையலறை, ஒரு குளியல் ஒரு குளியல் குளியலறை, அவ்வளோதான். இதுதான் ஒருவர் வசிப்பதற்கான ஒரு வீடு. இதுதான் வந்து நியாயமானது. அப்போ இந்த மாதிரியான ஒரு வீட்டை தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே நம்மளால் கொடுக்க முடியும். அப்போது ஒரு ஒரு தேவை என்பது எல்லாருக்குமே கொடுக்க முடியும் அப்படின்னா அது எதுவாக இருக்கும்? கண்டிப்பாக எளிமையானதாக தான் இருக்கும். நீங்கள் ஆடம்பரமாக மிகப்பெரிய வீட்டை கட்டி எல்லாருக்கும் ஒவ்வொரு மிகப்பெரிய வீடை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அப்போ எல்லாருக்கும் ஒரு எளிய எளிமையான வீட்டை கொடுக்க முடியும். ஒரு சின்ன சின்ன அழகான ஒரு வீட்டை கொடுக்க முடியும். ஒரு பத்து ஒரு எட்டு அடிக்கு எட்டு அடி நீட்டம், எட்டு அடி அகலம், அப்புறம் ஒரு கழிவறை, ஒரு குளியலறை, ஒரு சமையலறை, இந்த மாதிரியான ஒரு வீட்டை எல்லாத்துக்குமே நம்மளால் கொடுக்க முடியும். அதுதான் நியாயமான வாழ்க்கை. அப்போ எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை அதுதான் நியாயமானது. மற்றபடி நீ மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் எல்லாருமே வாழ முடியாத ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்த அப்படின்னா அது அநியாயம், அநியாயமான வாழ்க்கை. அப்போ உன்னுடைய ஆசையும் சரி அநியாயமான ஆசைகள் என்று தான் அதன் பொருள். எல்லாராலையும் நீ வாழ்கிற வாழ்க்கையை வாழ முடியாதுப்பா. இந்த உலகத்தில் உள்ள எல்லாராலையும் நீ வாழ்கிற வாழ்க்கையை வாழ முடியாது என்றால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது அநியாயமான ஒரு வாழ்க்கையாகும். அதனால் வந்து நாம் நியாயமான வாழ்க்கை வாழணும். நம்ம நிறைய பணம், ஒருவேளை நமக்கு எதிர்பாராதமாக நிறைய பணம் கிடைக்கலாம். அதுக்காக எனக்கு நான் சம்பாதிச்சேன், எனக்கு கிடச்சிது, நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ வாழக்கூடாது. உனது தேவை, நியாயமான தேவை தான் நீ எடுத்துக்கணும். மற்றது எல்லாத்தையும் பிறருக்கு கொடுத்து விடு, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, அதுதான் நேர்மையான ஒரு வாழ்க்கை. நியாயமான, நேர்மையாக வாழ வேண்டும். நியாயமாக வாழ, அநியாயமாக வாழக்கூடாது. அதனால் அநியாயமாக வாழ்ந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது ரொம்ப சொகுசாக வாழ்ந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, உன்னால் இயற்கை அந்த ஒரு இயற்கையான வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சிக்கவே முடியாது. அறிவு என்பது உனக்கு வேலை செய்யாது. மூட நம்பிக்கையில் மாட்டிக்கொள்வாய், மூட நம்பிக்கையிலும் முட்டாள் முட்டாள்தனத்திலும் மாட்டிக்கொள்வாய் என்பது தான் அதன் பொருள். இப்போ பாருங்கள், இப்போ வெளிநாட்டெலாம் பார்த்தா இப்போ ரஷ்யாவோ சரி அமெரிக்காவோ சரி, அவங்களாம் எவ்வளோ முன்னேறிட்டாங்க. ஆனால் இன்னமும் சண்டை போட்டுட்ருக்காங்க. வன்முறை தான் வீரம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அமைதி வழியே போய் இன்னொரு நாட்டை போ நாட்டுக்கிட்ட போர் தொடுக்கிறார்கள். இந்த அமெரிக்கர்கள் பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ வசதியாக இருக்காங்க. அவங்களுக்கு அந்த நாட்டு மக்கள் பெருசாக கஷ்டம்லாம் படுறதில்லை. அங்கே இலவச கல்வி இருக்குது, க கட்டணமில்லா கல்வி இருக்குது, கட்டணமில்லாத மருத்துவம் கிடைக்கிறது அவர்கள் அவர்களுக்கு. அங்கே வா அங்கெல்லாம் பெட்ரோல் எல்லாமே விலை ரொம்ப குறைவு குறைவு. அங்குள்ள மக்கள் மிகவும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து இன்னமும் அந்த போர் போர் வெறியோடு தான் இருக்காங்க. ஒரு மனுஷங்களை சகிச்சுக்கிற அந்த தன்மையை அவங்ககிட்ட இல்லை. இன்னும் அந்த வன்முறை வெறியோடு தான் இருக்காங்க. வன்முறை உணர்ச்சி தான் அவங்ககிட்ட இருக்குது. இன்னமும் ஏதாவது எளிய எளிய நாட்டினரை போய் அடக்கி ஒடுக்கி போர் பண்ணி அவங்கள ஒடுக்கி அந்த மாதிரி சிந்தனை தான் அவங்ககிட்ட இன்னும் இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, அவங்களுக்கு இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி ஆகலை அந்த அளவுக்கு வந்து விவரம். அப்போ அதுக்கெலாம் என்ன, அவங்க பணக்காரங்களாயிட்டாங்க. பணக்காரங்களாயிட்டாலே அவங்க தெளிவானவங்களாக ஆகிட மாட்டாங்க. அறிவுபூர்வமான அறிவு வளரல பாருங்கள், பணம் தான் வளர்ந்துருக்கே தவிர அவர்களால் வந்து ஒரு அமைதியாக வாழ முடியவில்லை. ஒரு அமைதியாக ஒரு அவர்களிடம் வந்து ஒரு அகிம்சைங்கிறதே இல்லை அப்படிங்கிறது, அமைதியை விரும்புகிற அந்த குணமே இல்லை அப்படின்னு. அந்த ஐரோப்பிய நாடுகள் பாருங்கள், எல்லாம் வன்முறை உணர்ச்சி தான் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அவர்கள்லாம் மிக கொடூரமான வன்முறை உணர்ச்சி உடையவர்கள். அதனால தான் இந்தியாவெல்லாம் ஆட்சி பண்ண அடிமைப்படுத்தினாங்க பாருங்கள். அது காரணமே வந்து அவர்கள் ரொம்ப வன்முறையாளர்கள். சும்மா ஒரு ரெண்டு லட்சம் இங்கிலாந்துக்காரங்க தான் இங்கே வந்து, ஆங்கிலேயர்கள் தான் இங்கே இருக்கிற எல்லா நாட் இந்தியாவில் உள்ள அத்தனை முப்பது கோடி மக்களையும் ஆட்சி அடிமைப்படுத்தினாங்க. அது அவர்களுக்கு வந்து ரொம்ப அவர்கள் வலிமையான வலிமையான முரட்டுத்தனமானவர்கள், நல்ல ஒரு போர் தந்திரம், அடிமைப்படுத்துகிற தந்திரம், அந்த மாதிரி. அதான் அந்த மாதிரி தான் வந்து அவ்வளோ வசதியாக இருந்து கூட இன்றைக்கி இன்றைய காலத்துக்கட்டத்தில் அவங்க அவ்வளோ வசதியாக இருந்தால் கூட அவங்களுக்கு இன்றைக்கும் பாருங்கள், போரிடுவதில் தான் போரிடுவது தான் வலிமை வீரம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களால ஒரு அமைதியை இந்த உலகத்தில் ஏற்படுத்த முடியல. இன்னமும் அவங்க வந்து அப்படி தான் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மூட நம்பிக்கையில் தான் இருக்காங்கன்னு அர்த்தம். அன்பு பாராட்டுவது தானே அறிவுடைமையாக இருக்க முடியும். உங்களால் சண்டை போடுறது பெரிய இதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. உங்களால் அன்பு பாராட்ட முடியுமா? அது அதுதான் கஷ்டம். நீ சண்டை போடுறதோ அல்லது அணுகுண்டுகளை தயாரிக்கிறதோ அணு உலைகளை தயாரிக்க அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. உன்னால் அமைதியை அமைதியை அன்பு பாராட்ட முடியுமா? ஒரு நா ஒரு இன்னொரு நாட்டின் மீது அன்பாக நட்பாக, ஒரு எளிய நாட்டினர் மீது, உனக்கு எதிரியாக எதிரியாக தெரிகிற நாட்டின் மீது உன்னால் அன்பாக நடந்து கொள்ள முடியுமா? அதுதான் வந்து பெரிய விஷயம். அது இதுலேருந்தே தெரியுது பாருங்கள், அவங்க எவ்வளோ தான் வல்லரசாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு அவங்க வந்து இன்னும் அந்த முரட்டுத்தனத்தோடு தான் இருக்காங்க. ஒரு அமைதியை விரும்புகிற வ வன்முறை தான் வீரம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அழிவு தான், அழிவை ஏற்படுத்துகிற அந்த வலிமை தான் வீரம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இதுலேருந்தே தெரியலையா அவங்க வந்து இன்னும் மூட நம்பிக்கையில். இதுதான் ஒரு மூட நம்பிக்கை. அதாவது இதுதான் வந்து அந்த மூட நம்பிக்கை அப்படின்பது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் மூட நம்பிக்கை தான், மூட நம்பிக்கை தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து அறிவாகவும் வீரமாகவும் பார்க்கப்படுகிறது. அதில் அவங்க சிறப்பாக இருக்கிறார்கள். அந்த மூட நம்பிக்கை தான் அறிவாகவும் வீரமாகவும் இருக்குதுல்ல, அதில் வந்து அவர்கள் உச்சநிலையில் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அதில் தான் அவர்கள் உச்சநிலை. மற்றபடி ஒரு இயற்கையை பற்றிய அறிவு அவர்களிடம், ஒரு இயற்கையான அறிவு அதெல்லாம் அவங்ககிட்ட இல்லை. அன்பு பாராட்டுவது அதெல்லாம் அவர்களிடம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரஷ்யா உக்ரைன் சண்டை போட்டுட்ருக்காங்க. அது சண்டை போட்டு எத்தனை அப்பாவி மக்கள் செத்துட்ருக்காங்க. இப்போவும் அந்த உக்ரைன் நாட்டு அதிபர் வந்து பார்த்திங்கன்னா பைத்தியக்காரன் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறான். ஒரு தன்னை விட வலிமையான ரஷ்யாக்காரங்ககிட்ட வந்து கொஞ்சம் வந்து பணிஞ்சு போயிருந்தால் அந்த நாட்டு மக்கள் வந்து எவ்வளோ பாதுகாப்பாக நிறைய பேர் சாகாமல் இருந்திருப்பாங்க. சாகாமல் இந்த நாடே வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்திருக்கும். அந்த ஒரு தனி மனிதனோட தனி மனிதன் அந்த நாட்டு மக்கள் அப்படிப்பட்ட தலைவனை தான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். அவனுக்கு அவனுக்கு எப்படி பக்கத்து நாட்டிடம் வந்து ஒரு தன்னை விட வலிமையானவரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் தூரத்தில் இருக்கிற ஐரோப்பிய நாடுகளிடம் போய் இவன் நட்பாக பழகுவதும், பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போடுறதும், பக்கத்து நாட்டுக்காரங்கிட்ட சண்டை போடுறது, கடைசியில் பார்த்தா அந்த நாடே இன்றைக்கி உருக்குலைந்து போய்விட்டது. அந்த உ உக்ரைன் நாடுங்கிறது உருக்குலைஞ்சு போச்சு. மனிதாபிமானமே இல்லாமல், மனிதத்தன்மையே இல்லாமல் இந்த ரஷ்ய நாட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அந்த உக்ரைன் நாடை வந்து அந்த நாட்டு மக்களையும் சரி சீரழிச்சிட்டாங்க. அழிவு பெருத்த சேதத்தை ஏற்படுத்தி அழிவை ஏற்படுத்திட்டாங்க. இதனால் ரஷ்யாவில் ரஷ்ய வீரர்களும் நிறைய பேர் சாகுறாங்க. அப்போ ஒரு உயிரோட வேல்யூ தெரிலல்ல. இன்றைய காலத்துக்கட்டத்திலூட இன்றைய காலகட்டத்தில் கூட அவர்களுக்கு ஒரு உயிரின் மதிப்பு என்பது தெரியவில்லை. அவர்களுக்கு அந்த கோபம்தான், கோபத்தில் வந்து அந்த புத்தி வேலை செய்யாது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி வேலை செய்யாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய நடைமுறை, அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. தலைவர்கள் வந்து பாதுகாப்பாக இருக்காங்க. இங்கே ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு சண்டை போடு அப்படின்னு சொல்கிறது, நீ போய் சண்டை போடுவியா, உன் குடும்பத்தை அனுப்புவியா, உனக்கு வந்தால் அப்போ வந்து உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, அப்படி தானே கேட்குற மாதிரி இருக்குது. ஒரு ரஷ்ய அதிபர் வந்து புதின ரஷ்ய அதிபர் வந்து அவருடைய பச பசங்களை போய் போருக்கு அனுப்புவாரா, அவர் பொண்டாட்டி அனுப்புவாரா? அவன் யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. தன்னை போல் எல்லாரும் அப்படின்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க.